அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய தீவிரமாக வாக்காளர்களை வந்து அவங்க வந்து ஃபில்டர் பண்ணி இந்த நாட்டில் உள்ளது யாரு, வெளிநாட்டில் உள்ள ஆள் யாரு அப்படிங்கிறதுக்காக வடிகட்டி நாங்கள் வந்து வாக்குகளை வந்து சரியான முறையில் நெறிப்படுத்தி கொண்டு வந்து இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்க போறோங்கிற அடிப்படையில பல திருத்தங்களை கொண்டுகிட்டே வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இன்றைக்கு பரவலாக தமிழகம் முழுவதும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சமூக ஆர்வலராக இருந்தாலும் சரி, கட்சியில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அமைப்பு இயக்கங்களில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இதை செய்யுங்க, இது நல்லது. இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்து எப்படி வந்து படிவத்தை ஃபுல்லப் பண்றது, எதை முதல்ல சேர்க்கறது, அப்ப நம்ம என்னென்ன ஆவணங்கள்லாம் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வரவேற்க தகுந்த விஷயம், இன்னும் பண்ணணும், இன்னும் செய்ய வேண்டும். அதே சமயத்துல சில வதந்திகளும் பரவுது. என்ன அப்படின்னா, என்ன சொல்றாங்க அப்படின்னா, காது இருக்குல்ல, காது ரெண்டு காது, பெண்கள் ஹிஜாப் அணிஞ்சிருப்பாங்க, ரெண்டு காதும் தெரியக்கூடிய அளவிற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க வந்து உங்களுடைய போட்டோக்களை ஒப்படைக்கணும். கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்ததை மேற்கோள் காட்டுறாங்க.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா?
எத்தனை லட்சம் கஸ்டமர் வியூஸ் போயிருக்கு, எத்தனை கஸ்டமர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க, உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்கிற அனைத்து ரிப்போர்ட்டுகளையும் உங்கள் கரங்களில் கொடுத்துருவோம். பிறகு என்னங்க, கஸ்டமரை கொடுக்கறது எங்கள் வேலை, கன்வெர்ட் பண்ணுறது மட்டும்தாங்க உங்கள் வேலை.
அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
என்னன்னா, ஒரு ஆடியோ வைரலாக பரவுது. கேரளாவில் இந்த மாதிரி உள்ள ஃபார்மை உள்ள கொடுக்கும்போது அது ஸ்கேனிங்ல ஏறலை, இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, அப்புறம் திரும்ப எல்லா ஃபார்மையும் வாங்கினாங்க, சரி பண்ணாங்க அப்படிங்கிற அடிப்படையில் இனிமேல் எல்லாருமே காது தெரியாத மாதிரி போட்டோ கொடுங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்கன்னாக்கா பரப்புனாங்க. இது வைரலாக தமிழ்நாடு முழுவதுமே ஒரு பேசுபொருளாக ஆணுச்சு. அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, தேர்தல் ஆணையத்திற்கு தொடர்பு கொண்டு நிறைய பேர் கேட்கறாங்க. கேட்ட பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த செய்தியை நம்மளுமே வெளியிட்டு இருந்தோம். பின்னாடி அதனுடைய உண்மைத்தன்மை தெரிந்த பிறகு கரெக்டா என்ன ஆகுது அப்படின்னா, இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, ஒருவேளை இந்த மாதிரி நடைமுறைகள் இருந்து பல எதிர்ப்புகள் வந்த பிறகு தேர்தல் ஆணையம் திருத்தி கொண்டதா அப்படிங்கிறதும் தெரியல. அதே சமயத்துல இந்த விஷயத்த வந்த உடனே பரவாயில்ல எல்லாரும் போய் கேட்டவொடனே, இல்ல அப்படிலாம் கிடையாது, முதல்ல போட்டோ ஒட்டுறதே வந்து கம்பல்சரி கிடையாது, ஆகையால நீங்க வந்து போட்டோ அப்படி கொடுக்கறதா இருந்தா இருக்கிற போட்டோ கொடுங்க, ஏற்கனவே போட்டோ இருந்துச்சுன்னா போட்டோ கூட தேவை கிடையாது அப்ப வேற மாதிரி மூஞ்சி மாறி இருந்துச்சுன்னா மட்டும் தேவை, புது போட்டோ வேணும். அதனால காதை வந்து திறந்து இருக்கிறதுங்கிறது அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. காது மூடி உள்ள போட்டோவே கொடுக்கலாம் அப்படிங்கிற பிறகு பின்னாடி தேர்தல் ஆணையம் சொன்ன பிறகு அப்ப அந்த பரவப்பட்ட அந்த செய்தி வந்து தவறான செய்தி. அதனால மக்கள் வந்து பதட்டப்பட வேண்டாம், தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க அப்படிங்கிற அடிப்படையில இந்த தகவலை மக்களுக்கு நாம சொல்லிக் கொள்கிறோம்.